பானை மனைதல் தொழில் இல்லாம எது வந்து மக்கள் மேல அதிகமா புழங்குதோ அவங்க வந்து கொஞ்சம் நல்ல வசதியா பொருளை விற்கிறவங்களா ஆயிடுறாங்களா.
வணிகர்.
அப்ப அது மாதிரி நெய்க்கிறவங்க, விற்கிறவங்க, இந்த மாதிரி இரும்பு இது பண்றவங்க, கண்ணார் பேர் வந்துருச்சு. கண்ணார் செம்பல் தான் கண்ணார் அவங்க. அப்போ இவங்க எல்லாம் இருக்காங்க. அறுதொழிலோர் நூல் மறப்பர் அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு பாட்டுல பாடுறாரு. காவான் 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 எனில், இப்படிதான் அதை பார்க்கணும். காவான் காவான் எனில் ஆ பயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் அப்படிங்கிறான். இப்ப இந்த காவான் காவா முன்னாடிலாம் அரசனெல்லாம் நம்மளை சரியா காக்காதனால கிழக்கிந்திய கம்பெனி வந்தானுங்க. கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷ் மட்டும் இல்லை, பிரிட்டிஷ்காரன் வந்தான், டேனிஷ்காரன் வந்தான், பிரெஞ்சுக்காரன் வந்தான், போர்த்துகீசியர் வந்தான். இங்க இருக்கிற தொழிலெல்லாம் அவங்க என்ன பண்ணிட்டான்னு சொல்லிச்சுன்னா அழிச்சு காம்பீட் பண்ணி நவீனமும் வந்துருச்சு.
நவீனமா.
இப்ப நம்மளுக்கு சிக்கலா என்னன்னா, இந்த தொழில் இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்க எல்லாம் அப்படி செத்தா போயிட்டாங்க. பெங்கால்ல பெரிய பஞ்சம் வந்ததுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் எப்படியோ இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல கை நெசவு பெரிய அளவுல இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் நீங்க வெண்கல சொம்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் வந்துகிட்டு கொல்லன் இருக்கிறான்.
ஒரு வாரியமே இருக்குதுங்களா? கைத்தறி இதுக்குன்னு ஒரு வாரியம் இருக்குது.
இப்ப பெரிய பெரிய பேசினே குலத்தொழிலுக்குன்ட்டு அது அரசியலுக்குள்ள போயிடுச்சு.
ம்.
ஆனா இந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் தொழில் இழந்த உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரிட்டிஷ்காரன் 830லயே வந்து நவீன கல்வி கொண்டு வந்துடுறான். இந்த கல்வி உற்பத்திக்கானதுதான். நம்மகிட்ட பாரம்பரியமா வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒட்டுமொத்தமான உலகத்தோட நீங்க ஏதோ ஒரு வகையில பின்னி பிணைஞ்சிட்டீங்க இல்லைங்களா? உங்க பொருள் அத்தனையுமே உலக மார்க்கெட்டுக்கு போய், இதுக்கு முன்னாடியும் உலக மார்க்கெட்டுக்கு போச்சு. இந்தியாவும் சைனாவும் தான் உலக மார்க்கெட்ல 80-90% பொருள்களை வந்து மார்க்கெட் பண்ணிட்டு இருந்தாங்கிறது இன்றைய ஆய்வு இருக்குது.
மார்க்கெட்
அது அங்க இதெல்லாம் அங்க இல்ல. இரும்பே இங்கிருந்து இதே பாலக்காட்டு கணவாய் வழியா இரும்பு போயிருக்குதுங்க.
சொல்லியிருக்கீங்க.
அப்ப என்ன இருக்கு அப்படின்னு, இவங்களை என்ன ஆனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவீனம் வந்த உடனே வேலை இழந்த உடனே இவங்களுக்கு வந்து ஒரு புதிய தேவை வருது. சாப்பிட வேண்டாமா, எல்லாம் விவசாயத்துக்குள்ள போறாங்க. அங்க ஏற்கனவே ஓவர்ஃப்ளோ. அப்போ இவங்க என்ன